அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதர்களுக்கு ஈடேற்றத்தை தரக்கூடிய மார்க்கம் ஆர்வப்படுத்துகின்ற குணங்களில் ஒன்றாக இஸ்லாம் சொல்வது பேணுதலான வாழ்க்கை. எதை செய்வதாக இருந்தாலும் இறையச்சத்தோடு செய்தல், அல்லாஹ் தடுத்த விஷயங்களை, மானக்கேடான விஷயங்களை, அசிங்கமான காரியங்களை அல்லாஹ்விற்காக தவிர்ந்து ஒழுக்கத்தோடும் பேணுதலோடும் நடந்து கொள்ளுதல், இது மனிதனுக்கு ஈடேற்றத்தை தரும் என்று இஸ்லாம் சொல்லும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வல் யஸ்தஅஃபிஃபில்லதீன லா யஜிதூன நிகாஹன் ஹத்தா யுக்னியஹுமுல்லாஹு மின் ஃபضலி. நிக்காஹ் செய்வதாக இருந்தால் உடல் சக்தி வேண்டும், அதுபோன்று பொருளாதாரத்தினுடைய வசதியும் வேண்டும். மனைவிக்கும் குடும்பத்திற்கும் செலவு செய்வதற்கு பணம் காசு வேண்டும். நிக்காஹ் செய்யும் பொழுது மகர் கொடுப்பதற்கும் பணம் வேண்டும். இது ரெண்டுக்கும் ஒருவருக்கு வசதி இல்லை அப்படின்னா அவர் தவறான காரியத்தில் போய்விடக்கூடாது, தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், ஒழுக்கத்தோடும் பேணுதலோடும் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பேணுதல் ஒரு மனிதனுக்கு உயர்வை ஏற்படுத்தும். மானக்கேடான விஷயங்களை செய்வதிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆடையில் ஒழுக்கத்தை பேண வேண்டும், அதில் பேணுதலாக இருக்க வேண்டும். வாய் யஸ்தஅஃபிஃபுன கைருல் லஹுன், அல்லாஹ் பெண்களை பார்த்து சொல்லுகிறான், ஒழுக்கத்தோடும் பத்தினித்தனத்தோடும் இருப்பது அவர்களுக்கு சிறந்தது என்று சொல்லுகிறான். எந்த ஆடைகளை இஸ்லாம் பெண்களுக்கு அனுமதிக்கவில்லையோ அந்த ஆடைகளை பெண்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய உடல் அவயங்களை வெளியே தெரிகிற மாதிரி ஆடைகளை அணியாமல் பெண்கள் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், அதுதான் அவர்களுக்கு ஹைரானது என்று அல்லாஹ் அவர்களை பார்த்து சொல்லுகிறான். அதே போன்று பிறரிடத்தில் தேவையாகுவதில் ஒழுக்கத்தை பேணுதல். பொதுவாக அல்லாஹ் வந்து மற்றவர்களிடத்தில் தேவையாகுவதை விரும்புவதில்லை. தான் படைத்த அடியார்கள் தன்னிடத்தில் மட்டுமே கேட்க வேண்டும், தேவையாக வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், விரும்புகிறான். அப்போ அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டும், அடியார்களிடத்தில் தேவைகளை கேட்பதை அல்லாஹ் பொருந்திக் கொள்வதில்லை. பிறரிடத்தில் தேவையாகுவதில் பேணுதலாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லும். சஹாபாக்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மினத் தஅஃபுஃப். சஹாபாக்களை பற்றி தெரியாதவர்கள், அவர்கள் யாருன்னு விளங்காதவர்கள், அவர்களை செல்வந்தர்கள் என்றே விளங்கிக் கொள்வார்கள்.
ஆனால் அவர்கள் ஏழைகள் தான், அவர்கள் வறுமையில் உள்ளவர்கள் தான், அடுத்த நேரத்திற்கு உணவிற்கு வழி இல்லாதவர்கள் தான். ஆனால் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னா செல்வந்தர்களை போலவே காட்டிக்கொள்வார்கள். அப்படின்னா யார்கிட்டையும் தேவையாக மாட்டாங்க, தன்னுடைய வறுமையை வெளிப்படுத்த மாட்டார்கள், தன்னுடைய கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பார்க்கும் பொழுது அவங்க நல்ல ஹாப்பியாக இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் யாரிடத்திலும் தேவையாகாத நிலையை அவர்களுக்கு அந்த செல்வத்தை உணர்த்தும். ஆனால் உண்மையில் பார்த்தா அவங்க வறுமையாளிகள் தான். இன்றைக்கி எல்லாம் இருக்குது, செல்வம் இருக்குது, வசதி வாய்ப்புகள் இருக்குது, ஆனாலும் பிறரிடத்தில் தேவையாகக்கூடிய மக்களை பார்க்கிறோம். பிறரிடத்தில் தேவையாகுவதிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், அதில் பேணுதலாக இருக்க வேண்டும். சயீதிபுல் அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய தாயார் ஒரு நாள் ரொம்ப வறுமையாக இருக்கிறது, கஷ்டமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமானார்கிட்ட போய் ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சாங்க. நான் போனேன், போய் பெருமானாருக்கு முன்னால் உட்கார்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை முன்னோக்கினார்கள். முன்னோக்கி சொன்னாங்க, மன் இஸ்தக்னா அக்னாஹுல்லாஹ், யார் பிறரிடத்தில் தேவையாகாமல் தன்னிறைவோடு வாழ வேண்டும் என்று விரும்புகிறாரோ அல்லாஹ் அவர் அப்படியே ஆக்கிடுவான். ஒமன் இஸ்தஅஃப அஃபஹுல்லாஹ், யார் ஒழுக்கத்தோடும் பேணுதலோடும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அல்லாஹ் அந்த மாதிரியான வாழ்க்கையை அவருக்கு கொடுத்துருவான். ஒமன் இஸ்தக்ஃபா கஃபாஹுல்லாஹ், போதுமாக்கி கொள்ளக்கூடிய தன்மை வேண்டும் என்று யார் நினைக்கிறாரோ அல்லாஹ் அவரை அல்லாஹ் தஆலா போதுமானவராக ஆக்கிடுவான். முதல்ல அந்த எண்ணம் வேண்டும், யார்கிட்டையும் தேவையாகக்கூடாது, தன்னிறைவோடு வாழணும், பிறரிடத்தில் தேவையை வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ் அந்த நிலைக்கு நம்மளை கொண்டு போயிடுவான். அந்த வார்த்தையை சொன்ன உடனேயே நான் உடனே திரும்பி வந்து விட்டேன், எதையுமே கேட்கல. என்னுடைய தாயார் எதையாவது வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வீட்டில் வறுமை கஷ்டம். ஆனால் இந்த வார்த்தையை கேட்டவுடன் நான் எதையும் கேட்காமல் நான் திரும்பி வந்து விட்டேன் என்று சொல்கிறார்கள் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பிறரிடத்தில் தேவையாக கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உணர்த்தினார்கள். அதனால் தனக்கு தேவை இருந்த போதிலும் அவங்க அதை மறைச்சி கஷ்டத்தை தன்னோடு வைத்து கொண்டு இருப்பதை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய தன்மையோடு சஹாபாக்கள் இருந்தார்கள். அதனால் பார்ப்பவர்களுக்கு அவர்களை செல்வந்தர்களை போன்றே தெரியும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சஹாபாக்களை குறித்து சொல்கிறான். அப்ப பிறரிடத்தில் தேவையாகுவதில் பேணுதலாகவும் ஒழுக்கத்தோடும் இருக்க வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதே போன்ற ஹராமான விஷயங்களில் ஈடுபடாமல் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஹராமான விஷயத்தை பார்க்கறது, ஹராமான விஷயத்தை கேட்கறது, சாப்பிட்றது, இது மாதிரியான விஷயங்களிலிருந்து ஒருவர் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதுவும் ஈரேற்றத்திற்கு காரணமாக அமையும். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீதி வழியாக போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கடை வீதி வழியாக. அங்கே இசை கருவியை வைத்து ஒருவர் அங்கே இசைத்து கொண்டிருக்கிறார். ஹராமான ஒரு சப்தம் கேட்கிறது. உடனே இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காதுகளை பொத்தி கொண்டார்கள். காதுகளில் விரல்களை வைத்து பொத்தி கொண்டதோ என்று மட்டுமல்லாமல் வேகமாக அங்கிருந்து நடையை அது வேகப்படுத்துகிறார்கள். ஹராமான ஒரு சப்தம் தன்னுடைய காதில் விழுந்துவிடக்கூடாது என்பதில் அவர்களுக்கு இருந்த அந்த இரையச்சம். இன்றைக்கி சாதாரணமாக இன்றைக்கி ஹராமான விஷயங்களை கேட்குறோம், அல்லது தானாக விழுது நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நானாவா கேட்குறேன், நானாவா போட்டேன், அதுவாக பாடுது, என் காதில் விழுது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மிக இரையச்சத்தோடு இருந்த காரணத்தினால் ஹராமான ஒரு சப்தம் இசைக்கப்படுகின்ற பொழுது வேகமாக அந்த இடத்த விட்டு போகணும்னு நினச்சாங்க. தெரியாமல் கூட காதில் விழுந்தக்கூடாது அப்படின்னு சொல்லி காதுகளை பொத்தி கொண்டு அவர்கள் சென்றார்கள் என்றால் இந்த பேணுதல் தான் அவர்களை உயர்வுபடுத்தியது என்று பார்க்கிறோம். இந்த பேணுதல் மனிதனுக்கு ஈரேற்றத்தை தரும் என்பதாக மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா விஷயங்களிலும் பேணுதலோடும் இரையச்சத்தோடும் ஒழுக்கத்தோடும் இருக்கக்கூடிய நன்மக்களாக நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.